والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. நாங்கள் அகீதா வகுப்பிலே ஈமான் சம்பந்தமான அம்சங்கள், ஈமானுடைய அம்சங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஈமானுடைய 6 அம்சங்கள்: அல்லாஹுவை ஈமான் கொள்வது, அவனுடைய மலக்குமார்களை ஈமான் கொள்வது, அவனுடைய வேதங்களை ஈமான் கொள்வது, அவனுடைய தூதர்கள் நபிமார்கள் ரசூல்மார்களை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்வது, அடுத்ததாக விதி கலா கதிர், அது நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கும் என்பதை நாங்கள் நம்புவது. எனவே நாங்கள் இறுதி விடயத்தை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதுதான் கலா கதிர், விதி என்று நாங்கள் சொல்வோம். பொதுவான பேச்சில் நாங்கள் தலையெழுத்து, அது முஸ்லீம் அல்லாதவர்களும் சொல்வார்கள், ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்து என்பதாக. எனவே அல்லாஹு தாலா அவனுடைய விதி, அல்லாஹு தாலாவுடைய நாட்டம், அதுபடித்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே அதை நாங்கள் விரிவாக எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே முதலாவதாக அறிவு, அடுத்ததாக அல்லாஹ் எழுதி வைத்திருக்கான் எழுத்து, அடுத்ததாக அல்லாஹ்வுடைய நாட்டம், அடுத்தது அல்லாஹ்வுடைய படைப்பு. அறிவு என்று சொன்னால் அல்லாஹு தாலா எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றான். இந்த உலகம் படைக்கப்பட முன்னால் இருந்து, இந்த உலகம் படைக்கப்பட்டு உலகத்தில் நடக்கின்ற எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு என்னென்ன விடயம் நடக்க இருக்கின்றது என்பது அல்லாஹ்வுக்கு தெளிவாக சுருக்கமாகவும் விளக்கமாகவும் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றான் என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விடயங்களும் அல்லாஹ்வுக்கு தெரியும். நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்கள், நடந்த விடயங்கள் எல்லாவற்றும் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு கடல்ல வந்து ஒரு கருப்பு கல்லுல இந்த காரிருள்ள ஒரு இரும்பு இருப்பதை கூட அல்லாஹு தாலா அறிவான் என்பதை நாங்கள் அறிந்து வைக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தாலா எழுதி வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா நடக்கவிருக்கின்ற எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா எழுதி வைக்கின்றான். ஹதீஸ்ல வந்திருக்கின்றது, அல்லாஹு தாலா இந்த உலகம் வானம் பூமியை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹு தாலா எல்லா விடயங்களையும் எழுதி வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றான். நடக்கவிருக்கின்ற எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா எழுதி வைத்திருக்கின்றான். அடுத்தது அல்லாஹுடைய நாட்டம். அல்லாஹுடைய நாட்டப்படிதான் எல்லாம் நடக்கும். ஒன்று நடக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா நாடி இருந்தால் அது நடக்கும், நடக்கக்கூடாது என்று அல்லாஹு தாலா நாடி இருந்தால் அது நடக்காது. எனவே மனிதர் ஒரு விடயத்தை நாடுகிறான். அல்லாஹ் தாலா மனிதனுக்கு ஒரு புத்தியை, அவனுக்கு ஒரு செயல்திறனை அல்லாஹ் தாலா வழங்கி இருக்கின்றான். அவைகளை மனிதன் ஒரு விடயத்தை செய்ய நினைத்து அவன் செய்கின்றான், ஒரு விடயத்தை செய்ய வேண்டாம் என்று நினைத்து செய்யாமல் இருக்கின்றான். இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு கீழ்தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் தாலா படைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ் தாலா ஒவ்வொரு படைப்பினங்களையும் படைத்து அவைகளுடைய செயல்களையும் அல்லாஹ் படைத்து தான் வைத்திருக்கின்றான். ஒரு படைப்பு, ஒவ்வொரு படைப்பினங்களும் அல்லாஹ் தாலா படைத்து அவை என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்கின்ற என்பதை அல்லாஹ் தாலா படைத்து தான் வைத்திருக்கான். அல்லாஹு ஹலக ஹாலிகு குல்லி ஷை அல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன். அல்லாஹு தாலா உங்களையும் நீங்கள் செய்கின்றவற்றையும் அல்லாஹு தாலா படைத்தான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே கலா கதிர் என்பது அல்லாஹுடைய அறிவு, அல்லாஹு தாலா எழுதி வைத்திருக்கின்றான். நாங்கள் கலம் என்று சொல்றோம், அல்லாஹ் வல் கலம். கலம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய எழுதுகோல். அல்லாஹு தாலா எழுதுகோலுக்கு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான், நான் நாடி இன்னின்ன விடயங்களை நீ எழுது என்று அவைகளை அந்த எழுதுகோல் எழுதி இருக்கின்றது என்பது ஹதீஸ்களை வந்திருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா அறிந்திருக்கின்றான் ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாஹு தாலா எழுதி வைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய நாட்டம், அடுத்து அல்லாஹுடைய படைப்பு, இவை அனைத்தையும் கலா கதிர் உள்ளடக்கி இருக்கின்றது. எனவே கலா கதிருடைய இந்த விடயத்தை நாங்கள் அதிகமாக யோசிக்க கூடாது. எல்லாம் அல்லாஹ் நாட்டப்படி தான் நடக்கும், அப்ப நாங்க ஒன்று செய்தோம் அர்த்தம் இல்லை. அல்லாஹ் எங்களை சொர்க்கத்துக்கு என்று படைச்சுதான் நாங்க சொர்க்கம் போவோம், நரகம் என்று படைத்திருந்தால் நரகம் போவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒன்று செய்யாம இருக்க முடியுமா? முடியாது. அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகுல்லுன் முயஸ்ஸருன் லிமா குலிக லஹு, நீங்கள் எதற்காக படைக்கப்பட்டு இருக்கின்றீர்களோ அதற்கு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா லேசிப்படுத்தி தந்திருக்கின்றான். எங்களை சொர்க்கத்துக்கு அல்லாஹ் படைத்திருந்தால் சொர்க்கத்துடைய செயல்களுக்கு அல்லாஹ் தஆலா செயல்களை செய்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு லேசிப்படுத்தி தந்திருப்பான். எனவே நாங்கள் நல்லமல்களை செய்து நாங்கள் தொழுகின்றோம், நல்லமல்கள் மீது ஆர்வம் இருக்கின்றது, சுவர்க்கத்தின் மீது ஆர்வம் இருக்கின்றது, சரியான மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஆர்வம் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நாங்கள் உங்கள் உள்ளத்தில் நினைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் தஆலா எங்களை சுவர்க்கத்துக்கென்று படைத்திருக்கின்றான், அதனால்தான் நாங்கள் சுவர்க்கத்துடைய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இறுதி வரைக்கும் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆர்வம் கொள்ள வேண்டும். நாங்கள் அதற்காக துஆவும் கேட்க வேண்டும். யா முகல்லிபல் குலூபி சப்பித், யா முஸர்ரிபல் குலூபி சர்ரிஃப் குலூபனா அலா தஆத்திக், யா முகல்லிபல் குலூபி சப்பித் குலூபனா அலா தீனிக். உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, உன்னுடைய மார்க்கத்தின் மீது எங்களுடைய உள்ளத்தை ஸ்திரமாக வைத்துவிடு. உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, உன்னுடைய மார்க்கத்தின் பக்கம் எங்களுடைய உள்ளத்தை திருப்பு என்ற அந்த துஆவை நாங்கள் அதிகம் கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா கலாக்கதிரண்டை வைத்திருக்கின்றான், நாங்கள் அதை ஈமான் கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் அதை ஆதாரமாக, அதை சாட்டாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கலாக்கதிர் நாங்கள் எல்லாம் சாட்டாக என்ன செய்ய அல்லாஹ் எழுதிக்கிறார் தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு நாங்க கலாக்கதிரை எடுக்கக்கூடாது. கலாக்கதிரை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூற வேண்டும் என்றால், எங்களுக்கு ஒரு சோதனை நடந்து விட்டது, எங்களுடைய சக்திக்கு அப்பால் ஒரு விடயம் நடக்கின்ற நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லணும்? அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடந்துச்சு, எங்களை நாங்க நாடினதுண்டு நடக்கல்ல, அல்லாஹ் நாடினதுதான் நடந்தது என்பதை நாங்கள் சோதனை வருகின்ற நேரத்திலே, துன்பம் வருகின்ற நேரத்தில் தான் நாங்கள் அந்த கலாக்கதிரை நாங்கள் நினைவு கூற வேண்டும். அது அல்லாமல் நாங்கள் சாட்டு போக்குக்காக நாங்கள் கலாக்கதிரை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த முக்கியமான விடயம் ஈமான், இஸ்லாம், ஈமான். இஸ்லாத்துடைய தூண்களை நாங்கள் பார்த்தோம், ஈமானுடைய 6 அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக அல் இஹ்சான். இஹ்சான் என்று சொன்னால் ஒரு மனிதன் முஸ்லிமாவி, அதுக்கு பின்னால் ஒரு மனிதன் ஈமான், ஒரு முஃமின், எல்லாம் ஒரு படித்தரங்கள். ஒரு முஸ்லிம் என்றவர் வந்து அவர் இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்துக்கு நுழைகிறவர் ஒரு முஸ்லீம் ஆகிறார். அந்த இஸ்லாம் அவருடைய உள்ளத்துல வேரூண்டுவதன் மூலமாக, அவருடைய உள்ளத்துல இஸ்லாம் ஊண்டி பதிவதன் மூலமாக அவர் முஃமின் ஆகின்றார். ஒரு முஃமின் வந்து அவருடைய ஈமான் மிகவும் ஆழமாக அதிகரித்த நிலைமை வருகின்ற நேரத்திலே அவரிடத்திலே இஹ்சான் என்கின்ற அந்த பண்பு வருகின்றது. அல் இஹ்சான் என்று சொன்னால் வஹுவ அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇன் லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. நீங்கள் அல்லாஹ்வை காண்பதை போன்று நீங்கள் அல்லாஹ்வை தொழ வேண்டும். நாங்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று நாங்கள் தொழ வேண்டும். ஃபஇன் லம் தகுன் தராஹு, நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற உள்ளத்திலே. எங்களுக்கு அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அப்படிதான் உலகத்திலே யாராலும் அல்லாஹ்வை, யாருக்கும் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. நாங்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று நாங்கள் சொல்ல வேண்டும். அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். அது எப்படி என்று சொன்னால், அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்றது வந்து எங்கள் உள்ளத்துல மிகவும் ஆழமாக பதிந்த நிலைமையில எங்களுடைய அமல்கள் இருக்க வேண்டும். நாங்கள் வணக்க வழிபாடுகள் செய்கின்ற நேரத்திலே எங்களுடைய எல்லா விதமான செயற்பாடுகளிலும் அல்லாஹ் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். நன்மை செய்கின்ற நேரத்தில், நாங்கள் தனிமையில் இருக்கின்ற நேரத்தில், ஒரு பாவமான செயலை செய்வதற்கு நாங்கள் எத்தனிக்கின்ற நேரத்தில் எங்கள் உள்ளத்திலே அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணம் வருவதுதான் இஹ்சான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். அல்லாஹ் தஆலா அவனை பயந்திருக்கக்கூடிய தக்வா உள்ளவர்கள், அதே போன்று அல்லாஹ்வை இஹ்சான் என்ற அந்த பண்புள்ளவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே வமா தகூனு ஃபீ ஷஅனின் வமா தத்லு மின்ஹு குர்ஆனின், நீங்கள் எந்த ஒரு அமலை செய்தாலும் அதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், உங்களுடைய எல்லா செயற்பாடுகளையும் அல்லாஹு தாலா கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். எனவே இஹ்சான் என்பது அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த அல்லாஹ் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வு எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருப்பதுதான் அந்த இஹ்சான் என்ற பண்பாக இருக்கின்றது. எனவே நாங்கள் ஒரு அமலை செய்கின்ற நேரத்தில், எந்த ஒரு செயற்பாடு செய்கின்ற நேரத்தில் எங்கள் உள்ளத்திலே பயம், அச்சம், அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற பண்போடு நாங்கள் எங்களுடைய அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.